உயிரை விட்டுடு அப்படின்னா விட்டுடலாம். உயிரினும் மேலாக இருக்கக்கூடிய கற்பினை இழக்க வேண்டும் அப்படின்னு கணவனே சொன்னாலும் கூட ஒரு இல்லத்தரசி, மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை நடத்துகின்ற இல்லத்தரசி எப்படி விடுவதற்கு சம்மதிப்பாள் இல்லையா? ஆனா அந்த மனைவி அந்த இடத்துல சிந்திக்கிறா, கற்பு திறம்பாமை அப்படிங்கிறது என்னது? கணவன் சொல் கேட்பது தானே. இன்னைக்கு கணவனே இந்த செயலை செய் அப்படின்னு கட்டளை இட்டு இருக்கிறார், அப்ப நாம செஞ்சுத்தானே ஆக வேண்டும் அப்படின்னு கணவன் சொல்லை கேட்பதுதான் கற்பு திறம்பாமை அப்படின்னு அந்த இடத்துல நிலைநாட்டி, தாங்கள் இன்று எனக்கு இட்ட கட்டளை இதுவாக இருப்பின் என் உயிருக்கு ஒரு நாத அப்படின்னு ஒரு வரியை போடுறாங்க. இது மூன்றாவது முறையாக அவர்களின் அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான இடம். எவ்வளவு வலியும் வேதனையும் அந்த அம்மா மனசுல இருந்திருக்கும் இல்லையா? என்னுடைய உயிருக்கு ஒரு நாத அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அம்மா கிளம்பி போறாங்க. வந்த மாவிரத கோலம் கொண்டு வந்த சிவபெருமானும் கூட்டிட்டு போறாரு. இவர்கள் இருவரையும் பத்திரமா கொண்டு போய் விடுறாராம். விட்ட இவரு திரும்பி கூட பார்க்காம திரும்ப வந்துடுறாரு. சரி, அவர் தான் திரும்பி பார்க்கல, இந்த அம்மாவுக்கும் அவருக்கும் எப்பேற்பட்ட ஒரு புரிதல் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? கணவன் போன்னு சொன்ன உடனே கணவன் சொல்லே மந்திரம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அம்மாவும் வந்துட்டாங்களே அப்படின்னு இவர்களின் அன்பினுடைய திறத்தை வியந்து மகிழ்கிறார் சிவபெருமான்.